வணக்கம் உறவுகளே, நாங்கள் கௌஷியில் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் இப்போ வேலைக்கு வந்து நிற்கிறேன். என்னென்னா இந்த வீடியோ ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவாக இருக்கும். அகலி என்ன நிறைய சம்பவங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்க. வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அகலியன் டிவிக்கு அவங்களோட டொய்ஸால் எறிஞ்சு சம்பவம் செய்துட்டாரு. டிவி அப்படியே பிளாக் ஆயிட்டுது. அந்த வீடியோ எடுத்துருக்கேன். இப்போ அது உடைச்சே இப்போ ஒரு 2-3 நாள் ஆகுது. பாருங்க, என்ன செய்கிறாரு டொய்ஸ் எல்லாத்தையும். இன்றைக்கு டிவி எடுக்க ஹரிஸ்லேருந்து வருகினோம். 120 பவுண்ட் இந்த உள் ஸ்க்ரீன் தான் டேமேஜ் ஆகிட்டு தான். இன்றைக்கு இப்போ எடுக்க வரப்போயினோம். வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் நானும் மகளியனும். இப்போ லெட்டர் வந்தது பாருங்க, எப்படியா தன் டொய்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த லெட்டருக்குள்ளே காரை, நான் லெட்டர் கவரை கொடுத்தேன். நான் காரை வச்சு விளையாடுறாரு. அந்த டிவி தான் அவருக்கு ஒரே வேலை. என்ன செய்கிறது, என் டிவியை நான் எதர்ச்சியாக நடந்துட்டுது.
யார் ப்ரோக்கன் பண்ணது டிவியை? டிவி யார் உடைச்சது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்களேன். என்ன நடந்தது டிவிக்கு? டிவி எப்படி உடைஞ்சது? டிவி அகலியன், டிவி எப்படி உடைஞ்சது? என்ன செய்த நீங்கள்? ஸ்டார், அது ஸ்டார். நீங்க டிவி என்ன செய்த நீங்க சொல்லுங்க அம்மாவுக்கு. இந்த வீட பாருங்க எப்படி இருக்குதுன்னு. டிவியை நீங்கள் என்ன செய்த நீங்கள்? டிவியை அப் பண்ணி எறிஞ்சது என்ன டொய்ஸால? சம்பவம். டிவி அப். இது என்னது? அது இது என்னது? என்ன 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 கலர் கேபேஜ்? என்ன கலர் கேபேஜ்? என்ன கலர் கேபேஜ் அது? ஓ, ஈட் தான். கேபேஜ்னா ஈட் பண்றது தான். கத்தியில பாருங்க, இந்த டிவி இந்த சம்பவத்தை பாருங்க. உங்களுக்கு வீடியோ எடுத்து வச்சுக்கேன். எப்படி டொமிலண்டு டொய்ஸால தூக்கி எறிஞ்சு விட்டாரு. நான் சமைச்சு கொண்டு நிற்கும் பொழுது அது உடைஞ்சிட்டு இப்போ 120 பவுண்ட் இப்போ கொடுத்து எடுத்துட்டு போயிட்டாங்க நேற்று வந்து. இனி மிச்சம் எவ்வளோ காசோ தெரிய இல்லை. இப்போதைக்கு 120 பவுண்ட்ஸ் இப்போதைக்கு. இனி வேற இனி திருத்தி போட்டோம்னு சொன்னாக்கும் தெரியும். பாருங்க, அகலியனோட ஒரு நாள் பொழுது. என்னுடைய டோய்ஸ் எல்லாத்தையும் கொட்டி வச்சுக்காரு. சாப்பாடு இப்போ கொடுத்தனால எல்லாத்தையும் கொட்டி வச்சிருக்கிறாரு. இதே மாதிரிக்கா கூட்டிட்டு இன்றைய பொழுது என்னமாய் போகுதுன்னு பார்ப்போம் மகளியனோட.
எப்படி இந்த கார் ஓடுது? ஓ ஓ, இந்த கார் தூக்க போதா? இது அப் பண்ண போதா? Oh my God, what a creative. அந்த பரசிட்டமால் இது இருக்குல்ல, அந்த சிரஞ்சி, அதை எடுத்து அதுல கொழுவிட்டு அந்த குட்டி கார் தூக்க போதாம். அப்பா பாருங்க, எங்கடா இந்த மூளை எல்லாமும் அப்பா அப்பா.
Up. Oh,
ஆ ஆ ஆ சரி சரி சரியா அப்ப அப்ப ஓ ஆ சரி, எப்படி அப் பண்ண போகுது?
big. What?
ஆ ஆ Ah ah Ready, ready to up.
Sweet. Ready.
Oh my God, ready to up. Ah ah ஆ ஆ சொல்லி தந்தது இப்படி அப் பண்ணுமண்டு.
Huh?
என்னத்தை பார்த்து இப்படி அப் பண்றீங்க நீங்கள்? குட் பாயா இருக்கிறீங்களே நீங்கள். உங்க டிஷர்ட்ல யார் இருக்கிறது? டிஷர்ட்ல இங்கே அகலியன், அகலியன் இங்க பாருங்க அம்மாவை. சரி, அது அப்பா ஆகட்டும். நீங்கள் இங்க பாருங்க. ஜி அப்பா ஆகட்டும். இந்த டிஷர்ட்ல யார் இருக்கிறது? டிஷர்ட்ல சன் மாமா. டிஷர்ட் போ. ஓ யா சன் மாமா, இங்க வாங்க. நீங்கள் கிச்சனால இங்க வாங்க. நீங்கள் எங்க போறீங்க? ஏ கிச்சனோ கிச்சன். ஏன் இப்ப ஃப்ரிட்ஜ் திறப்பா? ஆ க்ளோஸ் பண்ணுங்க ஃப்ரிட்ஜை. வாங்க. கோல் ஐஸ்கிரீம் இல்லாம இல்ல ஃப்ரிட்ஜுக்குள்ள அங்க அம்மாட்ட. No ice cream.
Oh, crap.
என்ன இருக்குது?
Crap, crap.
Crab, S graph. Graph எல்லாம் இருக்கும் ஃப்ரிட்ஜுக்குள்ள. ஓ கிராப் எல்லாம் இருக்கும். பிறகு இதுல என்ன ஒட்டி வச்சிருக்கிறீங்க? நோ நோ, பாத்தீங்களா பயப்படுறீங்க. கிராப் முடுங்க முடுங்க, ஃப்ரிட்ஜை முடுங்க. கிராப் நிக்குது உள்ளுக்கு. நீங்க பயப்படுறீங்க கிராப்பை கண்டு. ஓ my God, fridge கிராப்பை கண்டு பயப்படுவீர்கள் நீங்கள். ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணுங்க, வந்துடும் பிறகு.
No, no.
என்ன காலில் உங்களோட ஸ்டிக் பாருங்க.
Sticky.
ஓ ஸ்டிக்கியோ? என்ன ஸ்டிக்கி ஆகுது காலில்? என்ன ஸ்டிக்கி ஆகுது காலில்? க்ளோஸ் பண்ணுங்க நீங்களே. இப்ப கிராப் பார்க்கணும், கிராப் பார்க்கணும். உண்மையா நிக்குது பாருங்க crab. Look the crab. Oh my God, crab crab.
Crap.
Close பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க crab. Oh my God, oh my God, crab the close. நாங்கள் இன்றைக்கு கிருஷ்ணர்கிட்ட போக போகிறோம், கிருஷ்ணன் கோயிலுக்கு போக போகிறோம். அதனால கிராப் எல்லாம் அம்மா சமைக்க மாட்டேன் இன்றைக்கு. ஓ நீங்க இங்கே வாங்க, ஹோலுக்குள்ள போங்க, ஹோலுக்குள்ள போங்க.
Bye.
எங்க பாய்? எங்க பாய்? திறக்காதீங்க, ஓப்பன் பண்ணாதீங்க. பாருங்க அட்ராசிட்டியில பாருங்க. ரெண்டு முழுக்காக என்ன செய்வார் எனக்கு. நீங்கள் கதிரை கொண்டு வந்து வச்சு ஏறி மேலே ஏறி இருப்படுகுது. நான் கார்லிக் பிரெட் அவருக்கு சும்மா ஒரு 2 கார்லிக் பிரெட் போட்டு கொடுப்பேன் போட்டு கொண்டு இருக்கிறேன்.
Hey, you brilliant boss! Give me high five for mommy. Mommy, give five. Wow.
Big.
The big, yeah. என்ன செய்திருக்கிறீங்க நீங்க? என்ன செய்திருக்கிறீங்க?
All color.
ஏ, இது என்ன கலர்?
Green.
Green. இது என்ன colour?
Light blue.
Light blue, yes. இது என்ன கலர்? ரெட், எஸ். இது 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 இது
Yeah.
Yellow. Wow, is a good boy. எங்கட செல்லக்குட்டி எல்லாம் தெரியுமா எங்கட செல்லக்குட்டிக்கு? ஆ ஆ ஓ, இது ரெட். ரெட் விழுந்துட்டுதா அம்மா? சரி போடுங்க. பில்டிங் புக்ஸ் கட்டுறாரு. எல்லா பில்டிங் புக்ஸும் கூட்டிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒதுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட போகிறேன். மறுபடி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரியா? அந்த டொய்ஸ்கள் எல்லாத்தையும். ஏன்னா இப்போ சம்மர் டைமுக்கு அந்த பிள்ளையார் ரொம்ப மாதிரி வருகுது. அது காதுகளுக்குள்ள போனா பயம். மறுபடி வர அகலியன், don't do Agaliyan. அம்மா எல்லாம் டைடியா பண்றேன். நீங்க பிறகு பிறகு எடுத்து வைக்க, பிறகு விளையாடுங்க, பிறகு ப்ளே பண்ணுங்க. நீங்க டைடியா பண்ணுங்க அம்மாவோட சேர்ந்து. எல்லாத்தையும் எடுத்து போடுங்க.
Tight.
ஓ, என்ன டைட் உங்களுக்கு?
That's a find.
ஆ? என்ன ஃபைன் பண்றீங்க?
Oh, find.
தண்டை.
You. Green. Green. Green.
பாருங்க, இங்கே சோயா மீட் குழம்பு இப்போதான் கூட்டினேன். அப்புறம் தண்ணி கொஞ்சம் போட்டால் அங்கே பருப்பு கறி வைக்கிறேன். இந்த ஆளை பாருங்க, இங்க பாருங்க கிச்சனை. கிச்சனில் வந்து நின்று நான் அப்பளம் பொரிச்சது, அப்பளம் பொரிச்சது எல்லாத்தையும் பாருங்க. எல்லாத்தையும் கொட்டி அடிச்சு ஃப்ரிட்ஜை திறந்து அம்மா அங்கே இந்த அப்பளம் பொரிச்ச எண்ணெயை இந்த கிளாஸுக்குள்ள ஊற்றி விட்டேன். அதை அப்படியே கிளாஸ் சுட சுட ஊற்றி விட்டேன். அப்படியே கிளாஸ் வெடிச்சு போட்டுது. என்ன
பார்த்துட்டீங்களா? டிவி எல்லாத்தையும் உடைச்சி எவ்வளோ குழப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைகள்னா குழப்படியாக தான் இருக்க வேணும். நானும் அவரை ஒன்றும் பேச இல்லை, ஒன்றும் செய்ய இல்லை. அவரோட ஒரு நாள் பொழுது உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இப்படியான இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் உங்களுக்கு வேணுமென்றாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நான் உங்கள் கௌஷி. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரையும் நாளைக்கு சந்திக்கிறேன். Thank you, bye bye.